எம்மாடி, என்ன அந்த பறவை தண்ணியில முங்கிட்டு?
அப்படின்னா அந்த அரண்மனைக்கு போகணும்னா நம்ம எல்லாரும் தண்ணியில. ஏய், எல்லாரும் அங்க பாருங்க, அங்க பாருங்க. அந்த தங்க பறவை தன்னோட ஒளி சக்தியால நம்மலாம் போறதுக்கான ஒரு வழிய உருவாக்குது. சீக்கிரம் எல்லாரும் வாங்க, சீக்கிரம் போங்க போங்க. அந்த பறவை நமக்காக தான் காத்துட்டு இருக்குது. இந்த பறவை நமக்காக தான் போறதுக்கான வழிய உருவாக்கி இருக்குது. ஏய், என்ன முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் குதிங்க.
எல்லாரையும் குதிக்க சொல்ற, முதல்ல நீ குதியில.
எடே சுண்டலி, சுண்டலி, உசுரோட தான் இருக்கியாடே? எனக்கு ஒண்ணும் ஆகல, எல்லாரும் குதிங்க.
இசுகி, எல்லாரும் குதிச்சிட்டாவ, அடுத்தது நாம தான். அச்சச்சோ, நான் தண்ணியில முங்கிட்டேன். என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. யா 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 நிறுத்து நிறுத்து. அடேங்கப்பா, என்ன தண்ணிக்குள்ளதானே இருக்கும், ஆனா ஒரு துளி தண்ணி கூட நம்ம உடம்பு மேல படல.
ம், இதுக்கெல்லாம் காரணம் அந்த மந்திர தங்க பறவை தான். நல்ல வேளை நான் கூட தலைமுடியெல்லாம் காய வைக்கணுமே, என்னடி காய வைக்க போறான்னு நினைச்சிட்டு இருந்தேன் போ. அப்ப எல்லாத்துக்கும் இந்த பறவை தான் காரணமா? ஏய், பறவை போகுது பாருங்க, வாங்க அந்த பறவையை எல்லாரும் பின்தொடர்ந்து போவோம்.
வாங்க வாங்க போவோம்.
நாம அரண்மனையை நெருங்கிட்டோம். சீக்கிரம் எல்லாரும் தண்ணியில இருந்து மேல வாங்க. ஏய், அங்க பாருங்க, அரண்மனை அங்க இருக்குது. முத முறையா அரண்மனையை பார்த்த சீன அரசர் நான் தான். ஏய், என்ன இந்த தூரத்துல இருந்தே அரண்மனையை பார்க்க போறீங்களா இல்ல கிட்ட போய் பார்க்க போறீங்களா? எல்லாரும் சீக்கிரம் வாங்க. நீ முன்ன போட, நாங்க வாரோம். மூச்சு வாங்குதே. ஏய், எல்லாம் செத்த நேரம் இருங்க. நாக்கெல்லாம் வறண்டு போயிட்டு செத்த அந்த தண்ணிய குடிச்சிட்டு வாரேன். ஏய், ஏய், ஆயா, ஆயா, நில்லு, நில்லு. இந்த தண்ணியில என்ன ஆபத்து இருக்குன்னு தெரியவே இல்ல. அதுக்குள்ள நீ தண்ணிய குடிக்க போற. இந்த தண்ணிய குடிச்சு நீ காட்டெருமையா மாறிட்டீன்னா யார் என்ன செய்ய முடியும்?
ஆ, என்ன இது? ஓ, மறுபடியும் ஏதோ குண்டக்க மண்டக்கன்னு எழுதி வச்சிருக்கானுவளா?
ஏய் துண்டு நாட்டி, அதை என்கிட்ட கொண்டா. சீன மன்னர் சிங் ஹாங் ஹூ வாழ்க. என்னை தேடி அரண்மனைக்கு வந்திருக்கும் சீன மன்னருக்கு என் வாழ்த்துக்கள். இந்த ஓடையில் இருக்கும் தண்ணீர் எனது மந்திர சக்தியால் உருவான தண்ணீர். அந்த மந்திரவாதியின் சாப தண்ணீரான அந்த மழை நீரில் நனைந்த விலங்குகள் இந்த தண்ணீரை குடித்தால் அந்த மந்திரவாதியின் சாபம் நீங்கி மீண்டும் மனிதர்களாக மாற்றப்படுவார்கள்.
இசுகி, அப்படின்னா நீங்க?
அரசே, நாங்க வந்துட்டோம்.
ம், வாங்கடா டபுள் மொட்டை.
நல்ல வேளை அரசே, நாங்க காலம் முழுக்க ஆடாதான் இருப்போம்னு பயந்தே போயிட்டோம் போங்க. இந்த மொட்டைவ மறுபடியும் வந்துட்டாவ அப்படின்னா அந்த யசுக்கியும். மூச்சி யசுக்கி.
ம், டேய் டேய் டேய், பாட்ட நிப்பாட்டுங்கடா, பாட்ட நிப்பாட்டுங்க.
எனக்கு நல்லா தெரியும் யசுக்கி, உங்களுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு. மூச்சி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பிரசவத்துல பாதியிலேயே விட்டுட்டு இந்த கோட்டைபுரத்துக்கு வந்தேன். இந்த கோட்டைபுரத்துக்கு வந்தேன்னா வெறும் ஒரு சுருக்கு பை நிறைய தங்க காசுகள் தான் நம்ம அரசர் கொடுத்தாரு.
ஹம், அஞ்சு வருஷம் ஆனாலும் என்னைய மாட்டி விடுறான் பாரு அந்த டோரி கண்ணை.
அந்த ஒரு சுருக்கு பை நிறைய தங்க காசுகளை எடுத்துட்டு கோட்டைபுரத்துக்கு வந்தனா இந்த காட்டுல அந்த மோசமான பிங்குவோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக மேலே ஏறி பைனாகுலர்ல பார்த்தேன். ஆனா என் கண்ணுல அந்த அரண்மனை தான் தெரிஞ்சுது. வேகமா அரண்மனை தெரிஞ்ச அந்த இடத்துல போய் பார்க்க போது அங்க ஒரு பனி கரடி தான் தெரிஞ்சுது. அந்த பனி கரடி கிட்ட சண்டை போடுறப்போ அதுல இருந்து ஒரு தங்க பறவை வெளியில வந்துச்சு. அந்த தங்க பறவை வெளியில வந்ததும் காட்டுல பயங்கரமான மழை பெஞ்சு என்னை யானையா மாத்திட்டு. யானையா மாறினா என்ன செய்ய ஏது செய்யன்னு பயந்து போயிட்டேன். என்ன ஆச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம பயத்துல அங்க இங்கன்னு போய் கடைசியில அந்த தங்க பறவையையே நான் தொலைச்சிட்டேன். இப்படி நடு காட்டுல யானையா மாட்டிக்கிட்டோமேன்னு நான் முழிச்சிட்டு இருக்கும் போதுதான் எப்படியாச்சும் தப்பிப்போமேன்னு வேக வேகமா நடந்து போனேன். அப்போதான் நான் அந்த கோட்டைபுரத்தோட வாசலை கண்டுபிடிச்சேன். கோட்டைபுர வாசல்ல என்னைய பார்த்த சீன படைகள் என்னை அரண்மனைக்கு கூட்டிட்டு போனவ. சரி, அரண்மனைக்கு போனதும் நம்ம அரசர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலான்னு நானும் வண்டியில ஏறி போனேன். நானும் அரசர்கிட்ட எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணேன். ஆனால் அரசர் நான் சாப்பாடு தான் கேட்குறான்னு எனக்கு சாப்பாடாக தான் கொடுத்தாரே தவிர நான் பேசுகிறத கேட்க முன் வரலை.
அப்போதான் அரசர் காளை அடக்கிற போட்டி வச்சாரு. நம்மள மாதிரி யாரும் கோட்டைபுரத்துல மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக போட்டியில பங்கேற்ற எல்லாரையும் தோக்கடிச்சேன். எல்லாரையும் தோக்கடிச்சேன்னா போட்டியில நீ நின்னதை பார்த்ததும் பயந்து போயிட்டேன். அடுத்ததாக காளை அடக்கும் போட்டியில் பங்கேற்க போகும் நபர் மூச்சி. மூச்சியா? இவ எதுக்கு கோட்டைபுரத்துக்கு போகணும்னு நினைக்கிறா? என்ன ஆனாலும் உன்னை அந்த கோட்டைபுரத்துக்கு போக விடக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை தோக்கடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சேன். ஆனா என்னால உன்னை துன்புறுத்த மனசு வரலம்மா. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் நீ என்னை தோக்கடிச்ச. நீ கோட்டைபுரத்துக்கு போயிட்டேங்கிறத அந்த வீரர்கள் பேசுறத நான் கேட்டேன். அல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமால? நம்ம அரசர் இருக்காவல்ல, அவிய கோட்டைபுரத்துக்கு மூச்சியை அனுப்பி வச்சுட்டாவலாமாடே. நீ கோட்டைபுரத்துக்கு போயிட்டேங்கிறத தெரிஞ்சதும் உனக்காக கஷ்டப்பட்டு நானும் இந்த கோட்டைபுரத்துக்கு வந்துட்டம்மா. எசுகி, இனி நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை எசுகி. இனி யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது.
ம், ஆமா, இவனுங்க ரெண்டு பேரையும் பெவிக்கால் கம்ம போட்டு ஒட்டி வச்சிருக்கானுங்க. யாராலையும் பிரிக்க முடியாதாம், பிரிக்க முடியாது. அடே லவ் பேர்ட்ஸ்.
அரசே, அரசே, உங்களை பார்த்தது எனக்கு மூச்சிய பார்த்ததை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரசே.
ஆ ஆ உருட்டு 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 உருட்டு. என்ன பயங்கரமா உருட்டுறான் பாரு. ஏய், இப்படியே எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க போறீங்களா இல்ல அரண்மனைக்கு போக போறீங்களா? வாங்க. அந்த அரண்மனையில தான் எங்க சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவி இருக்குது. அதே சமயத்துல அந்த மந்திரவாதியோட ஆவியும் அந்த அரண்மனையில தான் இருக்குது.